வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. வக்ரதுண்ட மகாகாய சூரியகோடி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வகாரியேஷு சர்வதா. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பரியந்தாம் வந்தே குரு பரம்பராம். வியாசம் வசிஷ்டப்தாரம் சக்தே பௌத்திரமகல்மஷம் பராசராத்மஜம் வந்தே சுகதாதம் தபோநிதிம். வியாசாய விஷ்ணுரூபாய வியாசரூபாய விஷ்ணவே நமோ வை பிரம்மநிதையே வாசிஷ்டாய நமோ நமः. ஏற்கோன் வெப்பொழித்த புகழேற்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணிந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலை திருவாதவூரர் திருத்தாள் போற்றி, அருணகிரி ஏட்ய ஸ்கந்த சத்கீர்த்தி சூக்தி பிரகடித நிஜபக்தி நிஸ்பிருஹ சுத்த சத்வஹ அனுதினமகஜாதா சூனுதாம அடன உத்யத்ரதி அகில சுபூஜ்ய சாஞ்சலி பூதிபூஷः நமக்கேகினே சக்தியே சாபி துப்யம் நமச்சாகதுப்யம் நமக்குக்குட்டாய நம சிந்தவே சிந்து தேசாய துப்யம் புனஸ்கந்த மூர்த்தே நமஸ்தே நமோஸ்து. இன்றைய தினம் தைக்கிருத்திகையை முன்னிட்டு 116வது திருப்புகழ். நம்முடைய கணக்கின்படி 116. ஒரு ஆரம்பிச்சு ஒரு 2 வருஷம் ஆயிருக்கும். 2022, 2024, 25, 2.5 வருஷம் கரெக்டா. 115வது திருப்புகழ். இன்றைய திருப்புகழ் ஒரு வித்தியாசமான அழகான ஒரு திருப்புகழ். நம்ம அடிக்கடி நம் வெளியில போனா பார்க்கக்கூடிய ஒரு விஷயம் என்னவா இருக்குன்னா, சொல்லுங்க நாத்தோஸ்ஜி, நீங்க கை தூக்கி இருக்கீங்க.
ஐயா, அந்த டைட்டில் எப்படியா மாத்துறது?
டைட்டில் எனக்கும் மாத்த தெரியாது. நீங்க தான் அந்த சைவ சமயம் போட்டிருக்கீங்க இல்லையா, அதுக்கப்புறம் அதை ஒரு ஐஃபன் போட்டு திருப்புகழ் போடணும் நீங்க.
ஆமா, ஆனா இது எப்படி மாத்துறதுன்னு தெரியல. சரி, ஓகே, நான் ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன், நீங்க கண்டினியூ பண்ணுங்க.
சரி, ஓகே. அதாவது ஒரு பல தமிழ் இதுல எல்லாம் சொல்லும் பொழுது சொல்லுவோம் செல்ஃப் ஹெல்ப் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம், செல்ஃப் ஹெல்ப் புக் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். அப்படின்னா என்னன்னா, மனசு ரொம்ப கஷ்டப்படுது, ரொம்ப ஒரு துக்கமான ஒரு சூழ்நிலை ஒண்ணு இருக்கு அப்படின்னு சொன்னா, இப்பெல்லாம் ஒரு கொஞ்ச நாளா நிறைய ரொம்ப பிராபல்யமா இருக்கக்கூடியதுன்னா செல்ஃப் ஹெல்ப். இந்த புக்கிலேயே நம்ம பார்த்திருப்போம், Monk Who Sold His Ferrari அப்படின்னு ஒரு புக் ஒண்ணு இருக்கு. அந்த மாதிரி இது சீக்ரெட்னு ஒரு புக் ஒண்ணு இருக்கு. இதை படிச்சோன்னா என்ன சொல்லுவாங்க, அப்படியே உள்ள வந்து உற்சாகம் அப்படியே பொங்கி எழும் அப்படின்னு. அந்த மாதிரி ஒரு செல்ஃப் ஹெல்ப்னு சொல்லக்கூடாது, ஒரு ஆப்டிமிஸ்டிக்கா ரொம்ப இன்ஸ்பைரிங்கா ஒரு திருப்புகழ் இருக்குன்னா அது இந்த திருப்புகழ் தான். அருணகிரிநாத சுவாமி என்ன பண்றாரு இந்த திருப்புகழ்ல அப்படின்னு சொன்னா, அவர் பேசுறதே தன் மனசு கிட்ட பேசுகின்றார். மனசு கிட்ட பேசுறாரு, அவர் மனசுக்கு பேசுறாருன்னு நம்ம நினைச்சுக்கிறோம். அப்படி இல்லை, நமக்கு ஒரு விஷயம் ஒண்ணு சொல்ல விரும்புகின்றார். சொல்லும் பொழுதே அவர் மனமே அப்படின்னு சொல்லி சொல்றார். நம்ம இப்ப ரொம்ப நிறைய இந்த மனமே உனக்கு இப்படி இருக்கா அப்படி இருக்கான்னு பிற்காலத்துல நிறைய பாட்டு நமக்கு தெரியும். ஆனா மனம் வச்சு ரொம்ப ஏர்லியஸ்டா ஒரு பாட்டு ஒண்ணு இருக்குன்னா எனக்கு தெரிஞ்சு 14th செஞ்சுரியில அருணகிரிநாதர் பாடின இந்த பாட்டு தான். ஹே மனசா. நம்ம நிறைய கர்நாடக சங்கீதத்துல ஹே மனசா அப்படின்னு சொல்லி வரும், மனசா ஸ்மராமி அப்படின்னு சொல்லி பாட்டு வரும். அதாவது மனமே இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னு சொல்லி சொல்வது உண்டு.
இப்படி அருணகிரிநாதர் இதற்கெல்லாம் முன்னையே இந்த மாதிரி ஒரு ஜானர்ல ஒரு பாட்டு ஒண்ணு எழுதியிருக்கார். என்ன சொல்றார், எப்படி இருக்குன்னா அந்த பாட்டு ஆரம்பமே ஒரு நல்ல ஒரு காம்பீரியத்தோட, மனமே உனக்கு உறுதி புகழ்வேன், உனக்கு நான் உறுதியா தரக்கூடிய ஒரு நன்மொழி ஒண்ணு சொல்ல போறேன் அப்படின்னு சொல்லி அருணகிரிநாதர் ஆரம்பிக்கிறார். மொத்தம் நிறைய பாட்டு நம்ம பார்த்திருப்போம். அருணகிரிநாதர் பல வகையில் பாட்டுகள் எழுதி உள்ளார். ஒரு சில பாட்டுகள் எப்படி இருக்கும், சிங்கார ரசமோடு இருக்கும். ஒரு சில பாட்டுகள் வயசான காலத்துல எப்படி இருக்கும் பத்தி இருக்கும். ஒரு சில பாட்டுல வந்து ஸ்துதியாக நிறைய இருக்கும். ஒரு சில பாட்டுகளில் வேண்டுதலாய் ஃபுல்லா இருக்கும். அப்படி ஒரு இருக்கு இல்ல, அப்படி எல்லாம் இல்லாமல் புதுசா இப்பதான் இந்த மாதிரி ஒரு பாட்டு இப்பதான் பாக்குறோம். இந்த மாதிரி ஒரு 2-3 பாட்டு ஆக்சுவலா இருக்கு. அதுல ஒரு பாட்டு இந்த பாட்டு சொல்லும் பொழுது அந்த எல்லா பாட்டுலையும் ரொம்ப அழகான ஒரு என்ன சொல்றது, கேட்ட உடனே ஒரு உற்சாகம் தரக்கூடிய ஒரு திருப்புகழாக விளங்குவது இந்த திருப்புகழ். உனக்கு உறுதி புகழ்வேன்னு சொல்லி ஃபர்ஸ்ட் லைனே அப்படியே என்ன சொல்றது, இந்த சிக்ஸர் அடிப்பாங்க தெரியுமா, அந்த மாதிரி இருக்கும் இது. மனமே உனக்கு உறுதி தரக்கூடிய நன்மொழிகளை கூறுவேன். உறுதின்னு சொல்லி உடனே நம்ம என்ன பண்ணுவோம்? அருணகிரிநாதர் அடுத்த லைன்ல சொல்றாரு, எனக்கு அருகில் வருவாய் உரைத்த மொழி தவறாதே. ஒருத்தர் பக்கத்துல கூப்பிட்டு ஒரு விஷயம் சொல்றோம் அப்படின்னா அதுக்கு ஒரு 2-3 விஷயம் இருக்கும். எதனால அப்படின்னா சுத்தி நிறைய விஷயம் ஓடிக்கிட்டே இருக்கு. விஷயத்த ரொம்ப முக்கியமான விஷயத்த ஒருத்தர்கிட்ட சொல்லணும்னா அந்த நாய்ஸ், சுத்தி இருக்கிற நாய்ஸ் எல்லாம் போய் கரெக்டா இந்த விஷயம் ஒருத்தர்கிட்ட போய் சேரணும்னா பக்கத்துல வந்து சொல்லணும் அப்படின்னு. அது எதுக்காக இந்த சுத்தி இருக்கிற நாய்ஸ் என்னன்னா இந்த சம்சார உலகம். அந்த சம்சார உலகத்துல ஏகப்பட்ட பேர் ஏகப்பட்ட விஷயம் சொல்லுவாங்க. அந்த விஷயங்கள் எல்லாம் காதில் எட்டாமல் சொல்லுகின்ற இந்த நன்மொழியானது காதில் எட்ட வேண்டும் என்பதனால் அருகில் வருவாய், அதனால இருக்கலாம். ஆனா இன்னும் ஒரு விஷயம் சொன்னோம் அப்படின்னா கூட அருகில் வருவாய் சொல்லணும். ரொம்ப பிரைவேட்டா இன்டிமேட்டா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா கூட அருகில் வருவாய்ன்னு சொல்லணும். ஏன்னா அவருக்கு மட்டும் கேட்கணும் என்பதற்குனால். இங்க என்ன சொல்றாரு, அதனால மனமே உனக்கு உறுதி புகழ்வேன், எனக்கு அருகில் வருவாய், உரைத்த மொழி தவறாதே. நான் என்ன சொல்ல போறேனோ அதை தவறாமல் அதை பத்தி நடக்கணும் அப்படின்னு சொல்லி அடுத்த வார்த்தை சொல்றார். என்ன சொல்றார் அருணகிரிநாதர்? மயில் வாகன கடவுள் அடியார் தமக்கரசு மனமாய யற்ற சுக மதிபாலன் நினைவேது உனக்கு அமரர் சிவலோகம் விட்டு மன நிலைவேர் அருக்கவல பிரகாசன் நிதிகா நமக்குருதி அவரே பரபிரம நிழலாளியை தொழுது வருவாயே அப்படின்னு சொல்லி ஒரு சீக்ரெட் ரெசிபியை அருணகிரிநாதர் இந்த பாட்டுல சொல்றார். சீக்ரெட் ரெசிபி என்னன்னா இந்த மாதிரி எல்லாம் செய் அப்படின்னு சொல்லி சொல்றார். என்ன செய்யணும்? தொழுது வருவாயே. யாரை தொழுது வருவாயே? நிழல் ஆளியை தொழுது வருவாயே. நிழல்னா இந்த இடத்துல வந்து அருள், அருள் யார்கிட்ட நிறைய இருக்கோ அவருக்கு நிழல்னு பேரு. நிழலை கொடுக்கக்கூடியது நிழல், அது இருக்கலாம். ஒரு குளிர்ச்சி. இந்த இடத்துல நிழல்னா வந்து கிரேஸ், அருள், அருள் கொடுக்கக்கூடியவர். ஆளி, ஆளினா அதற்கு தளபதியாக கூடியவர். தொழுது வருவர் அப்படின்னா அவரே பரபிரமம். நிலை என்ன சொல்றார், அவரே பரபிரமம். நிதிகா நமக்கு எல்லா வகையான நிதியும் அவரே நமக்கு, சங்க நிதி பதும நிதி அவரே.
கேட்டாலும் அவரே நமக்கு உறுதி, அவரே உறுதி, அவரே பரபிரமம், அவரே பரபிரம்மம், அவரே நிழலாளி, அவரை தொழுது வருவாயே. யார் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது முதல்ல அந்த டிஸ்கிரிப்ஷன் சொல்றார். மயில் வாகன கடவுள், மயில் மேல் வரக்கூடிய அந்த கடவுள், அடியார்களுக்கெல்லாம் அரசாக விளங்கக்கூடியவர், மனமாயை எட்ட சுக மதிப்பாளன், மனமாயையை அகற்றுபவர், சுகத்தை எப்பொழுதும் கொடுப்பவர், மதிபாலன் இளம் குழந்தையாக இருக்கக்கூடியவர், நினைவேது உனக்கு, வேற என்ன நினைவு உனக்கு வேணும், இதை மற்ற நினைவெல்லாம் விட்டுடு, இந்த உறுதியை மட்டும் ஏற்றுக்கொள். நினைவேது உனக்கு அமரர் சிவலோகம் விட்டு, அந்த தேவலோகத்தையும் சிவலோகத்தையும் உனக்கு கொடுப்பார், தந்தருளுவார் அவரே. மனநிலை வேர் அருக்கவல பிரகாசன், மனநிலை வேர் அதாவது மனத்தில் இருக்கக்கூடிய மும்மலங்களாக விளங்கக்கூடிய ஆணவம் கன்மம் மாயை, இதை மூன்றும் போக்க வல்லவர். வேறறுக்க வல்ல, வேறறுக்க, இது மூன்றும் வேரோடு எடுத்துடுவாராம். அறுக்க வலன்னு போட்டிருப்பார். அது ஏன்னா வந்து அந்த சந்தம் இது கரெக்டா கவுண்ட் வரணுன்றதுக்காக வல, அறுக்க வல்ல, அறுக்க வல்ல பிரகாசன், ஒளி ரூபத்தில் ஜோதி வடிவமாக விளங்கக்கூடியவர் முருகப்பெருமான் என்று அருணகிரிநாதர் இந்த இடத்துல சொல்றார். சொல்லும் பொழுதே மனமே உனக்கு உறுதி புகழ்வேன், நான் ஒரு விஷயம் ஒண்ணு சொல்ல போறேன், எனக்கு அருகில் வா, கிட்ட வா, உரைத்த மொழி தவறாதே, நான் சொல்வதை தவறாமல் நீ கேட்க வேண்டும். மயில் வாகன கடவுள் அடியார் தமக்கரசு, மயிலை வாகனமாக கொண்ட தெய்வமானவர் யாராக விளங்குகின்றாரோ அந்த முருகப்பெருமான் அடியார் தமக்கு அரசு, அடியார்களுக்கெல்லாம் அரசராக விளங்கக்கூடியவர். மனமாயையற்ற சுக மதிபாலன், மனத்தில் மாயை என்பது என்ன இருக்கின்றதோ, மாயை இருக்கின்றது அல்லவா, அந்த மாயை எல்லாம் போக்கி சுகத்தை எப்பொழுதும் தரக்கூடிய பாலகன். நினைவேது உனக்கு வேறு நினைவே வேண்டாம், சிவலோகமும் அவரே தருவார், முருகப்பெருமானே தருவார். மனத்தில் இருக்கக்கூடிய மும்மலங்களையும் அவரே வேறறுக்க வல்லவராக விளங்குகின்றார். அவரே ஜோதிஸ்வரூபன் பிரகாசன். நிதிகா நமக்கு எல்லா நிதியும் அவரே நமக்கு, கற்பக மரமும் அவரே நமக்கு, உறுதி அவரே, உறுதியாக இருக்கக்கூடியவரும் அவரே, பரபிரம்மம் பரபிரம்மமாக விளங்கக்கூடியவரும் அவரே, நிழலாளி அருள் வள்ளலாக இருக்கக்கூடிய அவரை தொழுது வருவாயே, எப்பொழுதும் தொழுது வர வேண்டும் என்ற அந்த சீக்கிரட் அருணகிரிநாதனுக்கு சொல்லிட்டார். சொல்லி முடிச்ச அப்புறம் என்ன பண்ண போறார்? பின்னாடி வரக்கூடிய திருப்புகழ் பாகம் எப்பொழுதுமே வந்து கொஞ்சம் வித்தியாசமா இருக்கும். ஓர் ஒப்புமிழி நிறுவாணி, ஒரு விதத்திலும் தனக்கு சமானம் இல்லாத திகம்பரியாக விளங்கக்கூடியவள் யார்? உமையம்மை. அந்த டிஸ்கிரிப்ஷன் வரும். என்னை ஈன்றெடுத்த புகழ் கல்யாணி பக்கமுறை, என்னை ஈன்றெடுத்தவள் யார்? ஸ்ரீமாதா. லலிதா சஹஸ்ரநாமத்துல முதல்ல வரக்கூடிய நாமமும் இதேதான், ஸ்ரீமாதா. என்னை ஈன்றெடுத்த, என்னை பெற்றெடுத்தவளும் அவரே ஜெகன்மாதா. புகழ் பெற்ற கல்யாணி உமாதேவியை, அப்படிப்பட்ட உமாதேவியை பக்கமுறை ஒரு பக்கம் வைத்து கொண்டிருக்கும் இதழ்வேணி அப்பனுடைய குருநாதா கொண்டு பூவை, இதழ்னா பூ, இந்த இடத்துல பூவை அணிந்து கொண்ட, எந்த பூ? கொன்றை அணிந்து கொண்ட வேணின தலைமுறை வேணி ஜடையுடைய என் தந்தையாக விளங்கக்கூடிய என் அப்பன். இங்க சொல்லும் பொழுது ஈன்று எடுத்த புகழ் கல்யாணி சொல்றார். இந்த இடத்துல என் அப்பன்னு சொல்லி சொல்றார். ஜெகதப் பிதரோ வந்தே பார்வதி பரமேஸ்வரோ, அந்த அந்த சம்ஸ்கிருத ஸ்லோகத்துக்கு நேரா அப்படியே பொருள் தரா மாதிரி இருக்கக்கூடிய திருப்புகழ்ல அந்த வார்த்தை. நீன்றெடுத்த கல்யாணி பக்கமுறை ஒரு பக்கம் கல்யாணியை, அதாவது உமாதேவியை வைத்துள்ள என்னுடைய அப்பனாக விளங்கக்கூடிய அந்த சிவபெருமானுக்கு குணாதனாக விளங்குபவனே என்று முருகப்பெருமானுக்கு ஸ்ரீ ஹரன் அயன், அதாவது பிரம்மா விஷ்ணு ருத்ரர் மூணு பேரும் ஸ்துதி செய்து வரும் பொழுது அப்ப மலர்கள் எல்லாம் உன் மீது தூவினார்கள். எப்பொழுது? முதுசூரரை தலைக்கொள் முருகோனே, பழமை வாய்ந்த அந்த சூரன் முதலியவர்களை சிரங்களை கொய்த்தறுத்த முருகனே, அப்பொழுது அவர்களை வென்ற முருகனே, அப்பொழுது நீ வென்ற பொழுது உனக்கு மலர் தூவி ஸ்துதி செய்தார்களே. மொழிபாகு முத்து நகை மயிலால் தனக்கு, சர்க்கரை பாகு போன்று மொழியை உடையவள், முத்து போன்ற பற்களை உடையவள். முத்தை தரு பக்தி திருநகையிலையும் வந்து முத்து போன்ற பற்கள் பத்தி வருவாங்க. அங்க ஆனா ஹஸ்தி அப்படின்னு சொல்லி வரும், தேவயானைக்கு வரும். இந்த இடத்த சொல்லும் பொழுது மயிலால் தனக்கு, இந்த இடத்துல வள்ளிக்கு சொல்றார் அதே ஓமையை, முத்து போன்ற பற்களை உடைய மயிலை ஒத்த அந்த வடிவத்தை கொண்டவள் வள்ளி. உருகு, அவளை பார்த்தவுடன் உள்ளம் உருகும் முருகனே. தமிழ் புலியூர் பெருமாளே, தமிழ் மனம் கமழும் புலியூர். புலியூர் என்றால் எப்பொழுதுமே வந்து சிதம்பரம். இது ஒரு சிதம்பரம் திருப்புகழ், முதல்ல சொல்லியிருக்கணும். ஆனா கடைசியில் அந்த லைன் வருது, தமிழ் புலியூர், தமிழ் மனம் எப்பொழுதும் கமழும் புலியூரில் சிதம்பரத்தில் வீட்டிருக்கும் பெருமாளே என்று அருணகிரிநாதர் இந்த பாட்டை முடிக்கிறார். தமிழ் புலியூர் நிறைய விதத்துல எடுத்துக்கலாம். தேவாரம் எல்லாம் வந்து ஒரு திரும்பியும் வந்த இடம் அங்கேருந்துதான். அது மாதிரி திருப்புகழும் திரும்பி வந்த இடம் சிதம்பரத்திலிருந்து அந்த கதையும் நமக்கு தெரியும். அப்படி தமிழ் மனம் எப்பொழுதும் கமழும் அந்த புலியூரை வைத்து இந்த பாட்டை சொல்றார். முதல் பாட்டு அந்த லைன் வந்து எப்படி இருக்கும்னா, உறுதி தருவது போல ஒரு பாகமும், பின்பாகம் முழுக்க ஸ்துதி செய்வது போல ஒரு பாகமும் இருக்கும். அப்படிப்பட்ட ஒரு திருப்புகழ். இப்ப ரொம்ப டவுனா இருந்தா அந்த திருப்புகழ் வந்து கேட்டா ரொம்ப நல்லா இருக்கும். டவுனா இருக்கும் போது ரொம்ப உற்சாகமா ஒரு குரல் ஒரு திருப்புகழ் கேட்கணும்னா அதுக்கு ராகம் வந்து நிறைய ராகம் இருக்கலாம். ஆனா அட்டானா போல ஒரு ராகம் வரவே வராது. அது நல்லா ஹெவியா அப்படியே ஜம்முன்னு இருக்கக்கூடிய ஒரு ராகம். அதே ராகத்துல நான் இப்போ வந்து அதை பாடி காமிக்கிறேன். மனமே உனக்குருதி புகழ்வேனென கருகில் வருவாயுருகி மொழி தவறாதே மயில் வாகன கடவுள் ஐயார்தம கரசு மனமாயையற்ற சுக மதிபாலல் மனமே உனக்குருதி புகழ்வேனென கருகில் வருவாயுரைத்த மொழி தவறாதே மயில் வாகன கடவுள் அடியார்தம கரசு மனமாயையற்ற சுக மதிபாலல் நினைவேதுன கமர சிவலோகமேட்டுமல நிலை வேறு கவல பிகால் குரு பிர பிரம நிழலாளியை தொழுது வருவாயே நினைவேதுண கமர சிவலோகமி நிதி கானம குருதி அவரே பர பிரம நிழலாளியை தொழுது வருவாயே. இனமோதொரு திருப்பி நலமேர்மறை கரிய இளையோள் புமிழி நிருவாணி எனையினெடுத்த புகழ் கல்யாணி பக்கமுறை இதழ்வேணியப்பனுடை குருநாதா முனவோர் துதித்து மலர் மழை போலிரை துவர முது சூரரை தலைகொள் முருகோனே மொழிபாகு மூத்து நகை மயிலால் தன குருகு முருகா தமிழ் புலியூர் பெருமாளே. முனவோர் துதித்து மலர் மழை போலிரை துவர முது சூரரை தலைகொள் முருகோனே மொழிபாகு மூத்து நகை மயிலால் தன குருகு முருகா தமிழ் புலியூர் பெருமாளே. நினைவேதுன கமர சிவலோகமீட்டுமல நிலை வேறரு கவல பிரகாசல் நிதி கானம குருதி அவரே பரபிரம நிழலாளியை தொழுது வருவாயே முருகா தமிழ் புலியூர் பெருமாளே.
என்று இந்த அளவில் இந்த வார திருப்புகழை முடித்துக்கொண்டு அடுத்த வாரம் தைப்பூசத்தை முன்னிட்டு வேறொரு திருப்புகழோடு சந்திப்போம் என்று சொல்லி ஸ்வஸ்தி பிரஜாபி பரிபாலயந்தாம் நியாயன மார்கேன மகிமேஷ கோபிராமணேபியோ சுபமஸ்து நித்யம் லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. ஜனித்ரி பிதா சுபுத்திரா அபராதம் சஹேதின கிந்தேவ சேனாதிநாத அகம் சாதி பாலோ பவான் லோகதாதः க்ஷமஸ்வாபராதம் சமஸ்த மகேஷ. வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. திருச்சிற்றம்பலம். நன்றி.